இது
எங்களுக்கு இந்த மறிக்கொழுந்துங்கிறது குலத்தொழில்.
நாற்பத்தஞ்சாயிரம் மேலே, நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான்.
நாற்பதாயிரத்துக்கு மேலே தான். ஆனால் ஆனால் மறிக்கொழுந்து வந்து ஒம்பது மணி நேரம்.
ஒம்பது மணி நேரம் தான் ஓட்ட போகிறோம்.
அது தண்ணி அடியில் நிற்கும், ஆயில் மேலே நிற்கும். அந்த தண்ணி வந்து இங்கே வெளியே வந்துடுது.
ஓ ஓகே.
இது வர வர ஆயில் மேலே நிற்கும், தண்ணி வெளியே வந்துடும்.
ஆ வெளியே வந்துடும். ஆயில் வந்து இந்தா நம்ம எடுத்துக்கிறோமா?
நாம் இதில் எடுத்துக்கிறோம்.
இதில் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்தில் எண்ணெய், அதாவது ஆயில் எடுக்கிறது, வாசனை திரவியம்னு சொல்லுவாங்க. இந்த மறிக்கொழுந்தை பற்றி நடவு முறை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். அது மேலே ஐ கார்டில் கொடுக்குறோம், என் கார்ட்லேயும் கொடுக்குறோம், பாருங்கள். அது விவசாயம் எப்படி செய்வது, மறிக்கொழுந்து நடவு முறை, விதை சேகரிப்பு முறை எல்லாமே அதில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த காணொலி தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலம், அதாவது தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொடர்ந்து காணுங்கள். நன்றி நன்றி. இது
இப்போ வந்து ஸ்டீம் ஓடிட்டு இருக்குது.
ஸ்டீம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், பெரிய ஸ்டீம் தான் ஓடிட்டு இருக்குது.
ஆ ஓ,
இதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதை வந்து சுத்தப்படுத்துதுங்க.
இப்போ அந்தாண்ட வந்து நமக்கு
இது வந்து இந்த இது வந்து இந்த பைப் வந்து இங்கே கீழே இருக்குது, இது வரைக்கும் இருக்குது.
ஓஹோ,
அதனால் தண்ணியினுடைய அடர்த்தி ஜாஸ்தி இல்லையா, அது தண்ணி அடியில் நிற்கும், ஆயில் மேலே நிற்கும்.
ஆமாம்,
அந்த தண்ணி வந்து இங்கே வெளியே வந்துடுது.
ஓ ஓகே.
இது வர வர ஆயில் மேலே நிற்கும், தண்ணி வெளியே வந்துடும்.
ஆ வெளியே வந்துடும். ஆயில் வந்து இந்தாண்ட நம்ம எடுத்துக்கிறோமா?
நாம் இதில் எடுத்துக்கிறோம்.
இதில் எடுத்துக்கிறோம்.
ஆ ஃபுல் பண்ணி
அதாவது தண்ணி ஃபுல் பண்ணி நம்ம ஆயில் லிக்விடை தனியாக எடுத்துக்கிறோம்.
ஆயில்.
ஆ
அப்புறம் அது இல்லாத ஃபில்டர் இருக்குது, ஃபில்டர் இருக்குது.
ஆ இது சக்கலை என்ன இது?
இது மறிக்கொழுந்து.
மறிக்கொழுந்து ஆயில் எடுத்த ச ஆயில் எடுத்த சக்கை இது.
இது ஆயில் எடுத்தது, ஆயில் எடுத்தது, ஆமாம் ஆயில் எடுத்தது.
ஆ
அது வந்து பாம் ரோஸ் பில்லு.
ஆ இந்த இது பில்லு
ஆமாம், இது வந்து லெமன் கிராஸு வந்து இந்த நெக்ஸ்ட் வீக் கட் பண்ணிடுவோம்.
நெக்ஸ்ட் வீக். இது ஒரு கிலோ மறிக்கொழுந்துக்கு வந்து எவ்வளோ ஆயில் கிடைக்குங்க? இது வந்து ஒரு டன்னுக்கு ஒரு டன்னுக்கு ஒரு கிலோ ஆயில்.
ஒரு டன்னுக்கு ஒரு கிலோ ஆயில் கிடைக்கும். ஆயிரம் கிலோ கொழுந்துக்கு ஒரு கிலோ ஆயில் கிடைக்கும்.
ஆ இன்றைக்கி சந்தை விலை என்ன போயிட்டுருக்குங்க?
ரொம்ப காஸ்ட் காஸ்ட்லி. இன்றைக்கி வந்து எபோவ் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட், நாற்பதாயிரத்துக்கு மேலே தான்.
ரூபாய் தௌசண்ட் நாற்பத்தஞ்சாயிரம் மேலே, நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான்.
ஆனால் போன வருஷம் அது எங்கேயோ போயிடுச்சு, எழுபதாயிரம்.
ஒரு டன்னுக்கு வந்து ஒரு கிலோ ஆயில் இல்லையா?
ஒரு டன்னு ஹெர்பேஜ் போட்டால் ஒரு கிலோ ஆயில் கிடைக்கும்.
ஆ அந்த ஒரு டன்னுடைய ரேட் என்ன ஆகுதுங்க? விலை எவ்வளோ மறிக்கொழுந்து வந்து?
இங்கே வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வரும்.
இருபதாயிரம் ரூபா வரைக்கும். அப்போ ஒரு டன்னு இருபதாயிரரூவா செலவு பண்ணி அந்த இந்த இந்த செலவுலாம் எவ்வளோ அடங்கும்?
இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வந்துடும்.
ஐயாயிரரூவா வந்துடும். இதெல்லாம் அந்த பய அந்த லேபர் சார்ஜ் எல்லாமே.
ஆமாம், ஒரு டன்னை போட்டு வேவிச்சோம்னா நமக்கு செலவு ஐயாயிரம் ரூபா வரும், இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆ அந்த அந்த ஒரு டன்னுக்கான விறகு கெப்பாசிட்டி எவ்வளோ நீங்கள் எரி ஊட்டுவீங்க? அந்த எரிக்கிறது வந்து
இப்போ வந்து ஒரு டன்னுக்கு வந்து விறகு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோ விறகு வந்துடும்.
ஆ முந்நூறு கிலோ விறகு எரிச்சாதான் அந்த ஒரு டன்னுடைய இது ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஒம்பது மணி நேரம் ஓட்டணும்.
ஒம்பது மணி நேரம் ஓட்டணும்.
ஒம்பது மணி வெட்டி வேர்லாம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வெட்டி வேர்.
வெட்டி வேர் வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம், ஒம்பது மணி நேரம் தான் ஓட்ட போகிறோம் நம்ம.
ஆனால் மறிக்கொழுந்து வந்து ஒம்பது மணி நேரம்.
இந்த நீங்கள் அந்த ஐயாயிரரூவா செலவுங்கிறது இந்த விறகு இந்த எல்லாமே இதெல்லாம் சேர்த்து.
விறகு இதெல்லாம் சேர்த்து டிஸ்டிலேஷன் இது சார்ஜ் இது வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த க இதில் உள்ள கரண்ட் பில்லு எல்லாமே இன்க்ளூட் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணால் ஒரு மினிமம் ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா, முப்பது போதுப்பா.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் போதும். ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபா போதாதா? நமக்கு ஆசை அதிகமாக வரக்கூடாது.
சரி சரி சரி.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்னவோ அதை விட ஒரு மூணு ரூபா நாலு ரூபா சேர்ந்து வந்தால், ஏன்னா இது one year one season earning, one year earning,
ஆ ஓ ஒன்று. அதாவது இந்த சீசன் தான். சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்க? இது Season start ஆகுது எப்படி?
winter season crop. இல்லை, இது வந்து வின்டர் சீசன் கிராப் மறிக்கொழுந்துங்கிறது.
ஆ ஆ
மறிக்கொழுந்து மட்டும்தான் வின்டர் சீசனு.
ம்
நவ அக்டோபர் நவம்பரில் இது நர்சரி பண்ணி டிசம்பர் நட்டுட்டோம்னா பிப்ரவரி ஒரு ஃபிஃப்டீன்த்துக்குள்ளார கட்டிங் பண்ணிடலாம்.
ம் ஓகே ஓகேங்க.
அப்போ கட்டிங் பண்ணி நம்ம டிஸ்லேஷன் பண்ணலாம்.
ஓ
அப்போ அது வந்து ஆயிலும் நல்ல கண்டென்ட் இருக்கும். டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக போணுச்சுன்னா அதனுடைய ஆயில் வேரியேஷன் வரும்,
ஓஹோ.
ஆயிலினுடைய குவாலிட்டி கம்மியாகும்.
ம்
இது வந்து நமக்கு வின்டர் சீசன் கிராப் வந்து கரெக்டாக இருக்கும்.
வின்டர் சீசன் கிராப், அதாவது ஜனவரியிலேருந்து நமக்கு
பிப்ரவரி பதினஞ்சு இருபது தேதிக்குள்ளார நம்ம டிஸ்லேஷனுக்கு கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துடணும் கொண்டு வந்துடணும்.
அப்போ நமக்கு
இந்த மறிக்கொழுந்து நடவு எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க? இது இது டிசம்பரில்.
டிசம்பரில்
லைஃப் அது நமக்கு.
நாற்று முப்பத்தஞ்சு நாள், நட்டு எழுபது நாள், வெரி ஷார்ட் டைம் தவணை மட்டும்.
ஆ அதான் அதான் அதான்.
இந்த மறிக்கொழுந்து மட்டும்
ஓ, அந்த அதுக்கான விதைகள் எல்லாம் நம்மக்கிட்டே இருக்குது, எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க.
எல்லாம் எல்லாம் நம்மகிட்டே கிடைக்குது, நம்மகிட்டே கிடைக்குது. இந்த வருஷம் வந்து ட்ரை சீசனாக போச்சு.
ஆ
மறிக்கொழுந்தினுடைய விதையினுடைய விலை கொஞ்சம் எகிரும்.
எகுரும். ஓஹோ.
போன வருஷம் வெறும் நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வந்துச்சு ஒரு கிலோ.
ஆ
அந்த விதையினுடைய சைஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க. அதாவது தலையில் இருக்குது இல்லையா ஈறு, அந்த சைஸை விட இன்னும் சின்னதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இன்னுமே அதாவது ரொம்ப.
அது விதை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நாம் வாங்குகிற காசு, விதைக்கு இல்லை இல்லை.
ஆ சரி சரிங்க. விதைக்கு இல்லை விதைக்கு இல்லை. ஐயா வந்து இந்த தொழில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
அதனால் எங்களுக்கு இந்த மறிக்கொழுந்துங்கிறது குலத்தொழில்.
அது குலத்தொழில்.
ஆமாம், எங்கள் முப்பாட்டன், அதுக்கு முன்ன பாட்டன், அப்புறம் எங்கள் அப்பா, நாங்கள், அப்புறம் எனக்கு பின்னாடி என்னுடைய சந்ததிகள் எல்லாம் இதுதான்.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு வந்து மறிக்கொழுந்து தான் வந்து மெயின்.
மெயின்.
அப்புறம் நான் இந்த யூனிட் போட்டதுனால வந்து லெமன் கிராஸு பாம் ரோஸு வருஷம் பூரா நாம் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
அதனால் இந்த இது நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்.
அதாவது மறிக்கொழுந்து சீசன் மூணுமே லெமன் கிராஸ் போயிடுறீங்க, பாமரோசா பண்ணிடுறீங்க, வருஷம் பூரா பண்ணிடுறீங்க.
பாம் ரோஸா லெமன் கிராஸ் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு கட்டிங்கு, அது கண்டினியூவாக நமக்கு இது.
மூணு மாதத்துக்கு வரைக்கும் கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம்.
இந்த பாம் ரோஸ் வந்து மாடு திங்கிறதுக்கு பயன்படுது.
மாடு தின்னு அதாவது ஆ
என்ன மெயின் பாம் ரோஸுக்கு வைக்கிறோம்னா மருந்தடிக்க தேவையில்ல.
மருந்து அடிக்க தேவையில்ல,
ஒரு தடவை மட்டும் களை கொத்திட்டா போதும், அடுத்தது களை வராது, ஆடு மாடு திங்காது, வேஸ்ட்டு பண்ணாது.
களை வராது. ஆ
ஆனால் வேவிச்சிட்டா மாடு நல்லா திங்கும்.
மாடு இருக்குது.
இப்போ ஆயில் எடுத்த பின்னாடி பாயில் பண்ண பின்னாடி நல்லா மாடு திங்கும்.
அதாவது நீங்கள் இது ஆயில் எடுத்தது போக பாம் மாடு திங்குது. இது வந்து மாடு
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல சக்தி உள்ள பொருள்.
நல்லா இது. ஆ
ஏன்னா இப்போ நம்மளுக்கு பூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், எந்த கெமிக்கலுங்கிற பிரச்சனையே இல்லை.
நேச்சுரல் ஃபுல்லாக ஆர்கானிக்கில் பண்ணுறோம்.
அதனால் ஆமாம் ஆமாம், அதனால் நல்லா நமக்கு மாடு தின்னாலும் நல்லா ஹெல்த்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஆ நல்லா ஒரு இது ஹெல்த்து. சரிங்க சரிங்க, நன்றி நன்றிங்க.
இப்போ அடுத்தது ஜனங்க பண்ணணும்னு நினச்சா லெமன் கிராஸும் பாம் ரோஸும் அது வந்து சீசனே கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
சீசன் எப்போ வேணால் பண்ணிக்கலாம்.
இப்போ பாம் ரோஸ் எல்லாம் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு கட்டிங்கு, லெமன் கிராஸ் மூணு மாதத்துக்கு ஒரு கட்டிங்கு. அப்போ நமக்கு காசு இருக்குது, ஆனால் விலை கம்மி.
அதாவது அதாவது பாமரோசாவும் லெமன் கிராஸ் பல வருஷம் பயிருங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் எடுத்துக்கலாம், மாற்ற தேவையில்ல.
ஆமாம் ஆமாம். தொடர்ந்து ஆ மூணு வருஷம் நாலு வருஷம் எடுத்துக்கலாம்.
அப்போ நமக்கு வந்து செலவு மிச்சம் ஆகுது இல்லையா, செலவு மிச்சம் ஆகுது.
ஆமாம், மாற்ற தேவையில்ல. ஆமாம் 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 ஆமாங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அப்போ இதில் நமக்கு லாபமும் இருக்குது.
லாபமும் இருக்குது. அதான் அதான் புரியுது புரியுதுங்க.
இப்போ பாம் ரோஸு நான் ஏற்கனவே இதில் வந்து ஒரு எண்பது அறுபது கிலோ எடுத்துட்டேன்.
ம்
அப்போ வந்து கொஞ்சம் விலை கம்மி, நான் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க.
ஆனால் இப்போ இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது palm rose oil.
ம் palm rose oil ஆ
Lemon grass ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, அது அந்த கொஞ்சம் விலை கம்மி தான்.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு ஆ
ஆனால் வாண்டடு வருஷம் பூரா இருக்குது.
ம்
இந்த இது பாம் ரோஸ் வந்து ஹமாம் சோப்பு, டெட்டர்ஜென்ட் சோப்பு எல்லாத்துலேயுமே கலக்கிறான்.
எல்லாத்துலேயுமே கலக்குறாங்க.
ஆமாம், லெமன் கிராஸ் வந்து சிரப்பு தயார் பண்ணுறான்.
ஆ சிறப்பு.
இந்த குழந்தைங்களுக்கு சளிக்கு சிரப்பு வருது இல்லையா, அதெல்லாம் தயார் பண்ணுறான் நிறையா.
ம் ஆமாம்.
அது
அந்த லெமன் கிராஸ் பிள்ளைய கூட டீயை அப்படியே இலைய இது பண்ணி டீ சாப்பிட்லாம்.
நாம் டீ சாப்பிட்லாம். இப்போ லெமன் கிராஸ் பில்லை சின்ன சின்னதாக கத்திரிச்சு அதே விற்கிது.
ஆ
ராஜஸ்தான்லாம் ஒரு நூறு கிராம் பாக்கெட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறான் பாக்கெட் போட்டு.
சரி சரி. ஆ
நாம் வந்து நீங்கள் போகும்போது கூட ரெண்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க.
ஆ அது அந்த
இது லெமன் கிராஸ் வந்து பில்லை கட் பண்ணி கொதிக்க வச்சு அதில் டீ தூள் வேணும்னா போட்டுக்கலாம், சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சாப்பிட்டோம்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். சர்க்கரை நோய் இல்லாத போகாது, கண்ட்ரோலாக வச்சுக்கும்.
கண்ட்ரோலாக வச்சுக்க கண்ட்ரோலாக வச்சுருக்கேன்.
அப்போ அந்த ஒரு இது லெமன் கிராஸில் இருக்குது.
என்ன அற்புதமான ஒரு இது. அதான் புரியுது.
அது ஒரு நல்ல மருத்துவ குணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.